வணக்கம் நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. இப்போ நான் பார்க்க போகிறது மெட்ராஸ் ஹைகோர்ட் சம்மந்தமான தகவல் தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய நண்பர்கள் அப்ளை பண்ணுறதுல நிறைய சந்தேகங்கள் அப்படின்றது கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. அதில் வந்து அப்ளிகேஷனில் நம்ம எதுவுமே பண்ண முடியாது. ஸோ நீங்கள் வந்து கரெக்டான முறையில் சரியான ஒரு இடத்துல போய்ட்டு நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக அப்ளிகேஷன் அப்படின்றது சக்ஸஸ்ஃபுல் ஆகும். நம்ம நிறைய சந்தேகங்கள் பொறுத்தளவுக்கு வீடியோ அப்படின்றது நிறையவே போட்டோம். ஸோ ஆல்ரெடி இதுக்கு டவுட் வருது, இந்த மாதிரியான பேசிக்காக என்னென்ன சந்தேகங்கள் வருது அப்படின்றத கிளாரிஃபை கொடுத்துட்டோம், கிளாரிஃபை பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். பட் நிறைய பேர் என்ன கேட்குறீங்கன்னா, புதுசாக என்னோடய டிஸ்ட்ரிக்டில் எவ்வளோ வேக்கண்ட் இருக்குது நீங்கள் பார்த்து சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரியான இது ஃபோன் கால்ஸ் அப்படின்றது வருது. இது வந்து ஏற்றுக்கவே ஒரு முடியாத ஒரு விஷயங்க. ஏன்னா நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஒரு நாளைக்கு ஒரு மினிமம் ஒரு 50 ஃபோன் கால்ஸ் வருதுன்னு வச்சுக்கிங்க. அது எல்லாத்துக்குமே நம்ம ஒரு பேசிக்காக ஒரு வேலிடான சந்தேகம் அப்படின்னா நம்ம ஆன்சர் பண்ணலாம், அதில் நியாயம் இருக்குது. ஓகே, இது அவங்களுக்கே தெரியாது, நம்ம சொல்லலைன்னா வேறு யாரும் சொல்ல மாட்டாங்க அப்படின்னா பிரச்சனை இல்லை, அதில் சொல்கிறதில்ல. பட் நீங்கள் என்ன கேட்குறீங்கன்னா, என் டிஸ்ட்ரிக்டில் எவ்வளோ வேகண்ட் இருக்குது எனக்கு பார்த்து சொல்லுங்கள் அப்படின்னா, நம்ம எப்படி இந்த மாதிரியே ஒரு டெய்லி ஒரு 10 பேர் 20 பேர் கால் பண்ணால் நம்ம எல்லாருக்கும் இதை பார்த்து சொல்லிக்கிட்டு இருக்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு டாஸ்க்காக போயிடும். என்னென்னா, நான் சொல்ல வர்றது ஒரே விஷயம், உங்கள் டிஸ்ட்ரிக்டில் உங்கள் கம்யூனிட்டிக்கு வேக்கண்ட் இருக்கா இல்லையா அப்படிங்கிறதே உங்களால் பார்க்க முடியல. அவ்வளோ சோம்பேறித்தனமாக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் தேர்வு எழுதுறதுக்கு லாய்க்கே இல்லை அப்படி தான் நான் சொல்லுவேன். தேர்வு எழுத தேவையும் இல்லை, உங்களால் படிக்கவும் முடியாது, தேர்வும் எழுத முடியாது. அப்படியே தேர்வு எழுதினாலும் பாஸ் ஆக முடியாது, பாஸ் ஆனாலும் இந்த வேலைக்கு போகவும் முடியாது. எல்லாத்துலேயுமே சோம்பேறித்தனம் தான் வரும். எல்லா வேலையுமே வேறு ஒருத்தர் செஞ்சு தரணும் அப்படின்னா நம்ம எதுக்கு இதை அப்ளை பண்ணணும், எதுக்கு படிக்கணும்? ஸோ பேசிக்கான ஒரு விஷயம், இந்த மாதிரியான விஷயங்களை வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள். ஏன்னா அது வந்து ஏற்றுக்கவே முடியாத நிலைமையாக இருக்குது. என்னடா அது உங்களோட டிஸ்ட்ரிக்டில் நீங்கள் வேலைக்கு போக போகிறீங்க, உங்கள் டிஸ்ட்ரிக்டில் வேக்கண்ட் இருக்கா இல்லையாங்கிறத கூட நீங்கள் பார்க்கல, இன்னொருத்தர் பார்த்து சொல்லணும் அப்படின்னா இது என்ன அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ அதனால் இந்த மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. அது வேலிடான ஒரு சந்தேகமாக இருக்குது, இது எனக்கு தெரியலை, வேறு யாருக்குமே தெரிய மாட்டேங்குது, இது எனக்கு சொல்லுங்கள் அப்படின்னா ஓகே, பரவாயில்ல, ஏற்றுக்கலாம், அதுக்கு வந்து நம்ம பதிலும் கொடுக்கலாம் இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்றது. பட் இந்த மாதிரியான சந்தேகங்கள் வந்து அவாய்ட் பண்ணிவிடுங்க. அது உங்களுக்கே தெரியும், வெப்சைட்டில் தான் இருக்குது. நம்ம டிஸ்ட்ரிக்ட் போட்டோம் அப்படின்னா வரும், நோட்டிஃபிகேஷன் வந்துடும். அதில் வேக்கண்ட் இருக்கா இல்லையான்னு பார்க்குறது ஒரு 5 மினிட்ஸ் வேலை. அதை நம்ம செய்கிறதுக்கு சோம்பேறித்தனம் பட்டுக்கிட்டு அதை ஒருத்தர்கிட்ட கேட்டு ஒருத்தர் சொல்லி கொடுப்பாங்க, நம்ம பார்த்துட்டு அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்றதெல்லாம் வந்து என்னால் ஏற்றுக்க முடியாது. தயவு செஞ்சு அந்த மாதிரியான விஷயம் சந்தேகமாக அந்த மாதிரியான விஷயங்களை வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் எவ்வளோ வந்து வேக்கன்சி இருக்குது அப்படின்றதையும் தாண்டி எவ்வளோ பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க, எந்த டிஸ்ட்ரிக்டில் போட்டி அதிகமாக இருக்குது அப்படின்ற சந்தேகம் வந்து நிறைய பேருக்கு வரும். ஏன் நம்மளும் வந்து அதில் நிறைய இன்ஃபர்மேஷன் அப்படின்றது கேதர் பண்ணியிருக்கோம். ஏன்னா ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் பார்த்தீங்க அப்படின்னா வேக்கன்சி அதிகமாக இருக்குது. சென்னை, திருப்பூர், சேலம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வேக்கன்சி நிறையவே இருக்குது. விருதுநகர்லாம் வேக்கன்ட் நிறைய இருக்குது. ஸோ மதுரை, திருச்சி எல்லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஆவரேஜான ஒரு வேக்கன்சி தான் இருக்குது. ஸோ அப்போ எந்த டிஸ்ட்ரிக்டில் அப்ளை பண்ணால் வேலை கிடைக்கும், எங்கே வந்து வேக்கன்சி நிறைய இருக்குது அப்படின்றதையும் தாண்டி எங்கே வந்து அதிக பேர், அதிகப்படியான நபர்கள் எங்கே அப்ளை பண்ணியிருக்காங்க, ரொம்ப கம்மியாக எங்கே அப்ளை பண்ணியிருக்காங்க, இப்படின்ற தகவல் தெரிஞ்சால் தான் இதுக்கப்புறம் அப்ளை பண்ணுறவங்களுக்கு அது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றது வந்து எல்லாரோடைய ஒரு மனநிலையாக தான் இருக்குது. ஏன்னா நிறைய பேர் இதை கேட்குறாங்க, எவ்வளோ பேர் வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க எந்த டிஸ்ட்ரிக்டில் அப்படின்றது. அது வந்து நமக்கு அக்யூரேட் பாயிண்ட்டாக வந்து இத்தனை பேர் தான் அப்படின்றத சொல்ல முடியாது. பட் போட்டியோட நிலைமை எப்படி இருக்குது அப்படின்றது தெரியும். இந்த டிஸ்ட்ரிக்டில் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, இதில் கம்மியாக இருக்குது அப்படின்ற விஷயத்த சொல்லலாம். ஸோ இது வந்து வேலிடான சந்தேகம். வேணால் இப்போ நம்ம அப்ளை பண்ண போகிறேன், இங்கே போட்டி அதிகமாக இருக்கா கொஞ்சம் கம்மியாக இருக்கா அப்படின்றத தெரிஞ்சிச்சுன்னா கொஞ்சம் அப்ளை பண்ண ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரியான சந்தேகங்கள் கூட ஓகே ஓரளவுக்கு ஏற்றுக்கிற மாதிரி இருக்குது. பட் இதுக்கு முன்னாடி ஒன்று சொன்னேனே, அதெல்லாம் வந்து ஏற்றுக்கவே முடியாது. என் டிஸ்ட்ரிக்டில் வேக்கண்ட் இருக்கான்னு பார்த்து சொல்லுங்கன்னா அதையே பார்க்கலன்னா நீங்கள் எதுக்கு இதை எழுதுறீங்கன்னு நான் நிறைய பேர்கிட்ட ஒரு 5-6 பேர்கிட்ட டேரெக்டாகவே சொல்லிட்டேன். இந்த மாதிரியே சொல்லிகிட்டே வச்சுட்டேன். இதவே பார்க்க முடியலன்னா உங்களால் வேலைக்கெல்லாம் போக முடியாது, நீங்கள் வச்சுட்டு வேறு வேலையை பாருங்கள் போங்க அப்படின்ட்டு வச்சுட்டேன். அந்த மாதிரியெல்லாம் ஸோ அந்த மாதிரி சந்தேகம் கேட்காம இப்படி வேலிடாக கேட்டால் ஓகே. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த டிஸ்ட்ரிக்ட்லனா நமக்கு வேக்கன்சி அதிகமாக கொடுத்துருக்காங்களே, அதாவது சென்னை, திருப்பூர், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய நண்பர்கள் எனக்கு தெரிஞ்ச ஒரு 50-100 பேர் வந்து கால் பண்ணியே கேட்டாங்க. நான் வந்து திருப்பூர் போடலான்னு இருக்கேன், வேறு டிஸ்ட்ரிக், நான் வந்து திருப்பூர் போடலான் இருக்கேன், நான் பக்கத்து டிஸ்ட்ரிக், நான் திருப்பூர் ஈரோடு, நான் திருப்பூர் போடலான் இருக்கேன், நான் சேலம் திருப்பூர் போடலான் இருக்கேன், நான் கரூர் திருப்பூர் போடலான்னு இருக்கேன் அப்படின்ற மாதிரி ஃபோன் கால்ஸ் அப்படின்றது வருது. சென்னையில் இருக்கிறவங்களுக்கு எப்படின்னா, நான் வெளியூர் சென்னையில் வந்து வேலை பார்க்குறேன், ஸோ சென்னையில் வேக்கண்ட் அதிகமாக இருக்குது, நான் சென்னையில் போடலான் இருக்கேன் அப்படின்றது. அப்புறம் சென்னையில் இருக்கவங்க திருவள்ளூர், திருவள்ளூரில் இருக்கிறத விடவும் சென்னையில் வேக்கண்ட் அதிகம், நான் சென்னையில் போடுறேன். வேலூரில் இருக்கவங்க சென்னையில் வேக்கண்ட் அதிகம், வேலூரில் போடுறேன், அது அதே போல். ஸோ இந்த மாதிரி நிறைய வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அடுத்தடுத்து கண்டினியூவாக பார்த்தீங்க அப்படின்னா வேக்கன்சி அதிகமாக இருக்கிற இடத்துல நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த இடத்துல போட்டியும் அதிகமாக இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கிங்க. வெளிப்படையாகவே தெரிஞ்சிருச்சு. என்னென்னா ஏதாவது ஒரு காரணத்தினால, அதாவது அவங்க கம்யூனிட்டியில் வேக்கண்ட் இல்லாமல் இருக்கலாம், ஸோ அதனால் அவங்க வந்து வேறு டிஸ்ட்ரிக் அப்ளை பண்ணலாம். இந்த மாதிரி தான் நமக்கு எப்படி அட்ராக்டிவாக தோணுதோ, ஓகே நம்ம டிஸ்ட்ரிக்டை விட இந்த டிஸ்ட்ரிக்டில் வந்து வேக்கண்ட் அதிகமாக இருக்குது, நம்ம இங்கே போடலான்னு நம்ம மனசுக்குள்ளே நம்ம வந்து ஓகே நம்ம ஒரு பிரில்லியண்ட்டாக ஒரு மூவ் பண்ணிட்டோம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்னா தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாருமே அதே பிரில்லியண்ட் மூவ் தான் பண்ணுறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிங்க. நான் சொல்ல வர ஒரே ஒரு விஷயம், உங்களுடைய கம்யூனிட்டியில் இப்போ வந்து நான் கரூர் டிஸ்ட்ரிக்ட் ஓகேங்களா, நான் இப்போ திருச்சியில் கரூரில் 20 வேக்கண்ட், திருச்சியில் 80 வேக்கண்ட், நான் இப்போ திருச்சி போடலான்னு இருக்கேன்னு வச்சுக்கோங்க. ஜஸ்ட்டு நான் இப்போ கரூர் வேக்கண்ட்டு, என்னோடய கம்யூனிட்டியில் எனக்கு வந்து கரூரில் வேக்கண்ட் இருக்கா அப்படின்றத செக் பண்ணி பார்க்கணும். செக் பண்ணிவிட்டு ஓகே எனக்கு வந்து ஒரு வேக்கண்ட் இருக்குது, திருச்சியில் பார்த்தா ஒரு 2 வேக்கண்ட் இருக்குது, இல்லை அது 3 வேக்கன்சி இருக்குது. ஸோ அப்போ நம்ம கரூர் போடலாமா திருச்சி போடலாமா அப்படின்னு நான் யோசிக்கிற மாதிரி பக்கத்து டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறவன் யோசிப்பான், என் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறவன் யோசிப்பான். இந்த ஒரு வேக்கண்ட்டுக்கு போடுறதுக்கு பதிலாக அங்கே இருக்கிற 3 வேக்கன்சி நம்ம வந்து போட்டி போடலாம் அப்படின்ற மாதிரியே கிட்டத்தட்ட அங்கே நிறைய பேர் போட்டி போட்டுறாங்க. ஸோ அதனால் உங்களுடைய சொந்த மாவட்டத்தில் உங்களுடைய கம்யூனிட்டிக்கு ஒரே ஒரு வேக்கண்ட் இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக அதுக்கு அப்ளை பண்ணுங்கள். இப்போ ஒரு வேளை என்னோடய கம்யூனிட்டிக்கு, நான் இப்போ கரூர், எனக்கு வந்து என்னோடய கம்யூனிட்டியில் எனக்கு வந்து கரூரில் வேகன்சி இல்லை, பட் திருச்சியில் ஒரே ஒரு வேக்கண்ட் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து இப்போ தாராளமாக திருச்சிக்கு அப்ளை பண்ணலாம். இப்போ நான் அதான் எக்ஸாம்பிளாக என்ன சொல்கிறேன்ல அந்த மாதிரி. ஸோ தாராளமாக திருச்சிக்கோ இல்லை அதர் டிஸ்ட்ரிக்கோ அப்ளை பண்ணலாம். பட் ஒரே ஒரு வேக்கண்ட் இருக்குன்னா அந்த ஒரு வேக்கண்ட்டை விட்டுட்டு போயிட்டு நீங்கள் வேறு டிஸ்ட்ரிக் அப்ளை பண்ணாதீங்க. அந்த ஒரு வேகன்சியை எல்லாருமே விட்டுறாங்க, அதுதான் உண்மை. கரூரில் இருக்கிறப்ப நான் 23 வேக்கண்டில் ஒரு வேக்கண்ட் எனக்கு வந்திருக்கு அப்படின்னா இந்த ஒரு வேக்கண்ட், அது ஒரு வேகன்சி தான் இருக்குது, நமக்கு கிடைக்குமா, நம்மளால் இது பாஸ் பண்ணிட முடியுமா, இப்படியே எல்லாருமே நினைக்கிறாங்க. ஸோ அந்த ஒரு வேக்கண்ட்டு கடைசியில் பார்த்தீங்கன்னா ஆளெல்லாம் போயிடுது போட்டி போடவே. பக்கத்து டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற 3 வேக்கண்ட்டுக்கு 300 பேர் போட்டி போடுற மாதிரி ஆகிடுது நிலமை. ஸோ அதனால தான் சொல்கிறேன், உங்கள் டிஸ்ட்ரிக்டில் உங்களோட இதில் கம்யூனிட்டியில் வேக்கண்ட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அங்கே வந்து வேக்கன்சி போடுங்க, அதை வந்து ஃபில்லப் பண்ணுங்கள், நீங்கள் அங்கேயே அப்ளை பண்ணுங்கள். இல்லாத பட்சத்தில் வேறு டிஸ்ட்ரிக் போங்க. பட் இப்போவும் எனக்கு ஃபோன் கால் பண்ணிவிட்டு, சார் எங்களோட டிஸ்ட்ரிக்டில் இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல அந்த மாதிரி தான் என்னோடய டிஸ்ட்ரிக்டில் எனக்கு வந்து வேகன்சி இருக்கா அப்படின்றதையும் பார்த்து நீங்களே சொல்லிடுங்க அப்படின்னு ஃபோன் அடிக்காதீங்க. ஸோ இந்த கேள்விக்கு பதில் அப்படின்றது நீங்கள் வெப்சைட்டில் போயிட்டு நீங்களே உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட் நோட்டிஃபிகேஷனை டவுன்லோடு பண்ணிவிட்டு, டவுன்லோடு பண்ணினதுக்கப்புறம் இந்த வேகன்சி வந்து யாருக்கு போகுது, இது யாருக்கு போகுது அப்படின்றத எடுத்து வச்சு உட்காருங்க. நம்ம வேகன்சி டிஸ்ட்ரிபியூஷன் அப்படின்னே சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அது யார் யாருக்கெல்லாம் பிரியும், யார் இந்த வேக்கண்ட்டை வந்து யார் கொடுப்பாங்க, இதில் யார் அப்ளை பண்ண முடியும், இதில் யார் அப்ளை பண்ண முடியாது அப்படின்னு தெள்ள தெளிவாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அதையும் பாருங்கள். ரெகுலராக ஃபாலோ பண்ணாலும் நம்ம ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கலாம். ஸோ அந்த வீடியோவை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். பார்க்காதவங்க இந்த வேகன்லாம் யாருக்கெல்லாம் போகும், விமன் டபிள்யூன்னு போட்டால் என்ன வரும், டிடபிள்யூன்னு போட்டால் என்ன வரும், இதெல்லாம் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிங்க. அதை வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். பார்க்காதவங்க அந்த பழைய வீடியோவும் ஒரு முறை பார்த்துட்டு உங்களோட டிஸ்ட்ரிக்ட் நோட்டிஃபிகேஷனை எடுத்து டவுன்லோடு பண்ணிவிட்டு ஒரு 5 மினிட்ஸோ ஒரு 10 மினிட்ஸோ நீங்கள் வேலைக்கு போகணுன்னா நீங்கள் தாங்க கஷ்டப்படணும். 10 நிமிஷம் உட்காந்து தான் ஆகணும், அதை தேடி தான் ஆகணும். எதுவுமே தேட மாட்டேன், எல்லாமே ஒரு ஃபோன் காலில் வந்துடணும் அப்படின்னா அவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்து வேலையும் கிடைக்காது. அது கஷ்டம், கஷ்டப்பட்டால் தான் வேலை கிடைக்கும். நீங்கள் தான் அதை உங்களோட எஃபர்ட்டில் தான் நீங்கள் பண்ணணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிங்க. எல்லா இதுவுமே ஈஸியாக கிடைக்காது அப்படின்றதையும் மனசில் வச்சுக்கிங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டடி மெட்டீரியலும் ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ டிஸ்பிளேல கான்டாக்ட் நம்பர் இருந்திருக்கும், பார்த்துருப்பீங்க. அது வந்து ஸ்டடி மெட்டீரியலும் வாங்கிக்கலாம். பேமெண்ட் பண்ணி தான் வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ பே பண்ணிங்க அப்படின்னா வாட்ஸ்அப்பில் PDF ஃபைலாகவே சென்ட் பண்ணிடுவோம். ஸோ அதை வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ மேக்ஸிமம் இந்த நம்ம கொடுக்கக்கூடிய மெட்டீரியல், நம்ம கொடுக்கக்கூடிய இதில் இருந்து தான் வந்து கொஸ்டின்ஸ் அப்படின்றது மேக்ஸிமம் கவர் ஆகும். ஸோ இதை தாண்டி நீங்கள் ஏதாவது வேறு சப்ஜெக்ட் இதுக்கு தனியாக படிக்கணுமோ, இந்த புக்கு இல்லாமல் நான் இன்னும் 2 புக்கு வாங்கணுமோ, இல்லை வேறு ஏதாவது மெட்டீரியல் ஃபாலோ பண்ணணுமோ அப்படின்றதெல்லாம் எதுவுமே இல்லை. இதை மட்டும் படித்தாலே போதும். அதே போல் டெஸ்ட் பேஜ் தான். ஸோ டெஸ்ட் பேஜ் போடுறோம், 30 டெஸ்ட்டு, 3000 கொஸ்டின் வரும். ஸோ இந்த 3000, அதாவது என்னால் மெட்டீரியல் வாங்கிட்டேன், என்னால் மெட்டீரியல் கூட படிக்க முடியல அப்படின்னா கூட ஒரு பிரச்சனையும் இல்லை. நம்ம கொடுக்கக்கூடிய 3000 கேள்விகளை மட்டும் படிங்க. அதுலேருந்து 100 கேள்வி, 170 கொஸ்டின்ஸ் அப்படின்றது தாராளமாக அதிலேருந்தே வந்துடும். நீங்கள் அதாவது ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் பாஸ் பண்ணி உங்கள் வேலைக்கு போகிறதுக்கான கேள்வி பதில்கள் இந்த 3000 கேள்விகள்.